கொஞ்ச நாள் முன்னாடி நன்ன மண்ணு நன்ன ஜனம் அப்படின்னு நான் ஒரு உண்மையான கன்னடிகான்னு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து கர்நாடகால வாழ்ந்தவர். இப்படி அரசியலுக்காக ஆதாயத்துக்காக மொழியையும் இனத்தையும் மாத்திக்கிறவங்க நல்ல தலைவர் இல்ல, ஒரு மனுஷனா கூட இருக்க முடியாது. ஒரு கிரிமினல் ரொம்ப ஆபத்தானவன். அந்த கிரிமினல் போலீஸ் ஆனா இன்னும் ஆபத்து. அந்த கிரிமினல் போலீஸ் அரசியல்வாதி ஆனா நாட்டுக்கு ரொம்ப ஆபத்து. இந்த ஆபத்தானவங்களை தயவு செஞ்சு ஜெயிக்க வைக்காதீங்க. அண்ணாமலை ஜெயிச்சா, மோடி ஜெயிச்சா, பிஜேபி ஜெயிச்சா இந்திய மக்கள் சந்திக்கிற கடைசி தேர்தல் இதுவாதான் இருக்கும். அண்ணாமலை கேட்கிறாரு, முடிஞ்ச அண்ணன் எடப்பாடியார ரோட் ஷோ நடத்த சொல்லுங்க, வித்தை காட்ட சொல்லுங்கன்னு. தம்பிக்கு ஒரு விஷயம் புரியல, கைத்தட்டல் வாங்குறதுக்கு குரங்குதான் குட்டி தரணும், குட்டிக்கரணம் போடணும். சிங்கம் சும்மா சிலுத்துக்கிட்டு நின்னாலே போதும். எங்க அண்ணன் சிங்கம் மாதிரி. எங்க தலைவர்கள் இருக்கிற இடத்துக்கே கூட்டம் தேடி வரும். பிஜேபி காரங்க கூட்டம் இருக்கிற இடமா தேடி போய் நடத்தணும். பிஜேபி தமிழ்நாட்டுல இது வரைக்கும் ஒரு ஆணியும் புடுங்கினதில்லை. தமிழ்நாட்டு மக்களுக்குன்னு எதுவுமே செஞ்சதில்லை. திமுக விளம்பரம் தராங்க, இந்தியாவை காக்க ஸ்டாலினா. ஸ்டாலினை தூக்கவே இல்ல, கஷ்டப்படுறாங்க. நாலஞ்சு பேர் சேர்ந்து தூக்குனாதான் அவரை ஜீப்லயே உட்கார வைக்க முடியுது. இதுல இவர் இந்தியாவை காக்க போறாரா? இது எப்படி இருக்குன்னா, உள்ளூர்ல ஓணாம் பிடிக்க துப்பு இல்ல, இவர் டெல்லிக்கு போய் டைனோசரஸ் பிடிப்பாராமா. தமிழ்நாட்டு மக்களுக்கே ஒன்னும் ஆணி புடி புடுங்கல, இதுல இவர் இந்திய மக்களை காக்க போறாங்களா? உங்க வீட்டுக்கு வர்ற திருடனு கூட நம்பல, ஆனா திமுக காரனை நம்ப கூடாது. திமுக ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான். சுத்த வேஸ்ட், ஒரு பிரயோஜனமும் கிடையாது. திருட்டு திமுகவையும் நம்ப கூடாது, வேஷம் போட்டுட்டு வர்ற பாஜகவையும் நம்ப கூடாது. ரெண்டு பேருமே ஒண்ணுதான்.